வைத்துக்கொண்டு ஒன்றுமே இல்லை என்று கைவிரித்து காட்டுகின்றன மூங்கில் காடுகள். ஆயிரம் ஆயிரம் திறமைகளை தன்னுள் மறைத்து வைத்துக்கொண்டு ஒன்றுமே இல்லை என்று கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருக்கும் என் இனிய தோழமைகளுக்கு அன்பு வணக்கம். நண்பர்களே, இச்சிறுகுடி நிலத்தின் பெரும் வாதை என்கிற எனது கவிதை நூலுக்கு புன்னகை இலக்கிய விருது வழங்கப்பட்டிருப்பதில் நான் ஓப்போடு என் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்திற்கு செம்மையாக பதிப்பித்த மவள் பதிப்பகத்திற்கும் இந்த புத்தகத்தில் உள்ள நுட்பமான ஓவியங்களை வரைந்து தந்திருக்கிற எங்கள் அன்புக்குரிய கவிஞர் தோழர் திண்டுக்கல் தமிழ் பித்தன் அவர்களும் இந்த அரங்கில் இருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை புன்னகை இலக்கிய விருதிற்கு தேர்வு செய்திருக்கிற இந்த தேர்வு குழுவினருக்கும் இந்த புத்தகத்திலே உரிய அதற்கான மதிப்பீடை தன்னுடைய விளைந்த சொற்களால் வழங்கியிருக்கிற எங்களுடைய அன்பிற்குரிய கவிதை வானம் ஐயா பத்மஸ்ரீ சிற்பி அவர்களுக்கும், இதற்கு பின்னால் தனது சிறப்புரையை ஆற்ற இருக்கிற அன்புக்குரிய தோழர் சகோதரர் அமிர்தம் சூர்யா உள்ளிட்ட அரங்கிற்கும், இந்த நண்பர்கள் என்னோடு இணைந்து விருது பெற்றிருக்கிற அனைவருக்கும், பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும், அதே போன்று புன்னகை இலக்கிய அமைப்பிற்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அழகாக ஜெயகாந்தன் தான் ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். யாரை மனதிற்குள் நீங்கள் அழகு என்றால் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, யாரை மனதிற்குள் நினைத்தால் இன்பமாக இருக்கிறதோ அவர்கள் எல்லாருமே அழகானவர்கள்தான் என்று. அப்படி இந்த அரங்கினில் தனக்கென்று ஒரு வாழ்க்கை எல்லோருக்குள்ளும் இருக்கிறது, அந்த வாழ்க்கையை எழுத தொடங்குங்கள் என்று பிரபஞ்சன் சொன்னார். ஏன் எழுத வேண்டும் என்று பிரபஞ்சனிடம் கேட்டபோது சொன்னார், உங்களுக்குள் இருக்கும் வாழ்க்கையை நீங்கள் எழுதுவதின் மூலம் இந்த சமூகத்தின் மனசாட்சியை தொடலாம் என்று சொன்னார். நீங்களும் எழுதுங்கள், இந்த சமூகத்தின் மனசாட்சியை உங்களால் தொட முடியும் என்று கூறி இந்த புன்னகை இலக்கிய விருதுக்கும் இந்த புன்னகை இலக்கிய விருதை விருதிற்கு தேர்வு செய்த இந்த தேர்வு குழுவினருக்கும் புன்னகை இலக்கிய அமைப்பிற்கும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் அனைத்து தோழமைகளுக்கும் எனது ஏற்புரையாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.